Hi guys, இப்போ உங்கள் காளான் பண்ணையில் காளான் அதிகமாக வரத்துக்கும் கம்மியாக வரத்துக்கும் ஒரே ரீசன் என்னவாக இருக்குன்னா, இங்கே இருக்கான் பார்த்தீங்களா, இவனாக தான் இருக்கும். இது பேர் பார்த்தீங்கன்னா ஃபோர் வே ஃபாகர்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், ஒரு காளான் பண்ணைக்குன்னா கரெக்டான ஒரு ஆப்ஷன்னா இந்த ஃபோர் வே ஃபாகர் தான் நான் சொல்லுவேன். அது மிஸ்ட் மேக்கர் இருக்குது, ஏசி அதெல்லாம் இருக்குது. அதை தாண்டி அடுத்த ஆப்ஷன்னா இந்த ஃபோர் வே ஃபாகரை சொல்லுவேன். ஒரு பிஸ்னஸ் லெவலில் உங்கள் mushroom ஃபார்மை கொண்டு போகிறீங்க அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நான் என்னோட ச எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன், நீங்கள் ஃபாகருக்கு மூவ் ஆகுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ஹியூமிடிஃபையரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஏசி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் ஃபோர் வே ஃபாகருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆகாது. நமக்கு தேவையான அளவுக்கு பார்த்தி டெம்பரேச்சர் தேவையோ அதை பார்த்தீங்கன்னா இந்த ஃபாகரே கொடுக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரையல் பார்க்குறீங்கன்னா பிரச்சனை கிடையாது, அது நீங்கள் வீட்டிலேயே கையிலேயே கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு ஒரு பிஸ்னஸ் லெவலில் ஒரு mushroom ஃபார்மை கொண்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோர் வே ஃபாகருக்கு போகிறது பெஸ்ட்டு. ஸோ நம்மக்கிட்ட சீடும் அவைலபிள் இருக்குது. mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனிங் தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் mushroom ஃபார்மில் ஏதோ ஒரு ரிலேட்டடான ஏதோ ஒரு இஷ்யூ இல்லை ஏதோ ஒரு கண்டாமினேஷன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். உங்கள் mushroom ஃபார்ம் வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Bye guys.